நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிவஸ்ரீ ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, வாழ்க்கையில நமக்கு ஒரு நல்லது நடக்கணும்னா மட்டும் ரொம்ப ரொம்ப நம்ம கஷ்டப்பட வேண்டியிருக்கு, ஓடி ஓடி உழைக்க வேண்டியிருக்கு, அதுக்கு உண்டான முயற்சி பண்ண வேண்டியிருக்கு. ஆனா கெட்டது மட்டும் நம்ம கூப்பிடாமலேயே நம்ம நினைக்காமலேயே தன்னை போல நடந்துருது, நல்லது மட்டும் நடக்க மாட்டேங்குது. விதின்னு ஒண்ணு இருக்கா இல்லையா அப்படின்ற சந்தேகமும் குழப்பமும் நிறைய பேத்துக்கு இருக்கு. அப்படிப்பட்ட விதியே உங்களுக்கு நல்லது செய்ய போகுது அப்படின்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? விதியின் வசத்தால் திறக்கப்படும் புதிய ஒரு வாசல். ஆமாங்க, உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு நடக்க போற மாபெரும் ஒரு நல்ல விஷயத்திற்கு பிள்ளையார் சுழி போட போகும் விதி. இன்றைய பதிவுல அதை பத்தி பார்க்க போறோம். நவ கிரகத்தினுடைய பெயர்ச்சி, அதாவது கிரகங்களுடைய பெயர்ச்சி, இருக்கின்ற ஸ்தானங்களுடைய பலன் என அனைத்தையும் ஒட்டுமொத்தமான பலனை பத்தி பார்க்க போறோம். பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல் ஏற்கனவே சனி வக்ர பயிற்சி பலன்கள் மற்றும் குரு அதிசார பயிற்சி பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க. மேலும் நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், ப்ரெஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்துலேயே ஒரு ஆளுன்ற ஆப்ஷனையும் தவறாம செலக்ட் வச்சுங்க. உடனே நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, மிதுன ராசியில் நல்ல ஒரு கிரகம், சுப கிரகமான குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். நீங்களே ஒரு கெட்ட வழிக்கு போகணும்னு நினைச்சாலும் சரி, போக விடாம உங்களை தடுத்து நிப்பாட்டுவாரு இந்த குரு பகவான். கெட்டவர்களுக்கும் நல்லது செய்யக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பாரு இந்த குரு பகவான். மற்றவங்களுக்காக வாழ வைக்கிறது, மற்றவங்களுக்காக உதவி செய்யக்கூடிய விஷயத்துல ஈடுபடுத்த வைப்பார் இந்த குரு பகவான். அப்ப நான் எனக்காக எப்பங்க வாழ்றது அப்படின்னு நீங்க கேட்கலாம். சோ உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் செய்த தான தர்மத்திற்கு, தவத்திற்கு, நீங்க இருந்த பொறுமைக்கு உண்டான பலன் இந்த புரட்டாசி மாசத்தில் கிடைக்க போகுது, நடக்க ஆரம்பிக்க போகிறது. குறிப்பா செவ்வாய் என்கிற ஒரு கிரகம் உங்களுடைய மிதுன ராசிக்கு ஐந்தாம் வீடான துலாம் ராசியில் அமர்ந்திருக்கிறார். மேலும் உங்களுடைய நட்சத்திராதிபதி rahu பகவான் ஒன்பதாம் வீடான கும்பத்தில் அமர்ந்திருக்க வேளையில சுக்கிர பகவானுடைய, அதாவது சுக்கிரன் சிம்ம ராசியில் இருக்கிறார், அவருடைய நேரடி ஏழாம் பார்வை ராகுக்கு கிடைக்கும். அப்போ திருமண வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப பொறுமையா இருந்த உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணையின் மூலமா கிடைக்க வேண்டிய, நடக்க வேண்டிய நன்மைகள் நடைபெறப்போகுது. சரிங்களா? நீங்கள் எதிர்பார்த்த அந்த திருமண வாழ்க்கையில் ஒரு திருப்தியும் ஒரு மாற்றமும் கண்டிப்பா இந்த புரட்டாசி மாசத்துல கிடைக்க போகுது. காரணம், சுக்கிர பகவானுடைய நேரடி ஏழாம் பார்வை உங்களுடைய நட்சத்திர ராகுக்கு கிடைக்குது. மேலும் ஐந்தில் மிதுன ராசிக்கு ஐந்தாம் வீடால துலாத்துல மங்களக்காரகன் சொல்லக்கூடிய செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். அப்போ திருமண வாழ்க்கையில் நிச்சயம் ஒரு மாற்றங்களும் நீங்கள் எதிர்பார்த்த நன்மைகளும் உங்க வாழ்க்கை துணையிடமிருந்து நீங்க இப்படி ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. இனிமேல் உங்களுடைய திருமண வாழ்க்கையில் நிச்சயம் ஒரு திருப்பத்தை, உங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றும் வழியில இந்த இரண்டு கிரகங்களும் மாற்றி அமைக்க போது, ஒன்னு சுக்கிரன், இன்னொன்று செவ்வாய். குறிப்பிட்ட இந்த சுக்கிரவன் மூன்றாம் வீடான சிற்றணு சுகத்தை கொடுக்கக்கூடிய இந்த மூன்றாம் வீடான சிம்மத்தில் அமர்ந்திருக்கிறார், கேதுவோடு அமர்ந்திருக்கிறார். அப்போ திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய திருமண வாழ்க்கையில இடையூறாக இருந்த இன்னொரு நபர், குடும்பத்துல தேவையில்லாத நபர், குடும்பத்துல கலகம் மூட்டிக்கக்கூடிய நபர், அந்த நபர் யாருன்றதை கண்டுபிடிச்சு அவங்களுடைய சூழ்ச்சி வஞ்சகம் முறியடிக்கப்படும். அதே நேரத்துல உங்க திருமண வாழ்க்கைக்கு தடையா இருக்கக்கூடியவங்க அது யாருன்னு கண்டுபிடிச்சு அவர்களை விலக்குவீர்கள். தேவையில்லாத உறவுகளும் தேவையில்லாத பழக்க வழக்கங்களும் இன்றோடு அடியோடு நீங்க போகுது. ஸோ அதனால பெருமளவு ஒரு உங்களுடைய திருமண வாழ்க்கை நிம்மதி கிடைக்க போது. நிச்சயம் தாம்பத்திய வாழ்க்கை சிறக்கும். அதன் மூலமாக Kulanthai bakiyam கிடைப்பதற்கு யோகம் உண்டு. குறிப்பிட்ட திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு ஆண் வாரிசு இருந்தா, ஆம்பளை பசங்க உங்க வீட்டுல இருந்தா நிச்சயம் பல காரியத்தில் ஜெயம் உண்டு. குறிப்பிட்டு விளையாட்டு போட்டிகள்லையும் கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் ஜெயம் நிச்சயம் உண்டு. இந்த ஒரு நேரத்துல நில யோகம், நிலம் வாங்குறதுக்கோ அல்லது ரியல் எஸ்டேட் சம்பந்தமான வியாபாரங்கள், அதே போல நெருப்பு சம்பந்தப்பட்ட, அதாவது ஃபுட்டு ரெஸ்டாரண்ட் சொல்லிக்கலாம், அது சம்பந்தப்பட்ட வியாபாரங்கள், எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த துறைகளில் எல்லாம் நிச்சயம் வேலையோ தொழிலோ பார்த்துக்கிட்டு இருந்தா அதுல வெற்றியோடு சேர்ந்து லாபமும் கிடைக்கும். ஓகேங்களா? கூட பிறந்தவங்களால ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க இந்த புரட்டாசி மாசத்துல. கூட பிறந்தவங்களால ஒரு நல்லது நடக்கும், அதுக்கு சான்சஸ் இருக்கு. அல்லது அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல காரியம் நடக்கும். ஓகேங்களா? புதனும் சூரியனும் உங்களுடைய மிதுன ராசிக்கு நான்காம் வீட்டில் அமர்ந்திருக்கிறாங்க. புதன் உச்ச நிலையில் இருக்கிறார், ஆனா சூரியனோடு இணைந்திருக்கிறார். அப்போ உங்களுடைய திருவாதிரை நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய ராகுக்கு, அதாவது rahu அமர்ந்திருக்கக்கூடிய கும்பத்திற்கு அது எட்டாம் இடம் அமையுது. மிதுன ராசிக்கு நான்காம் வீடும் நட்சத்திராதிபதி இருக்கக்கூடிய ராகுக்கு எட்டாம் வீட்டில் அமையுது. அப்போ சொத்து சம்பந்தமான தகராறு பிரச்சனை ஆரம்பிக்கும். அல்லது நிலம் வாங்கலாம், ஒரு வீடு கட்டலாம் அப்படின்ற அந்த முயற்சியை நீங்க ஸ்டார்ட் பண்ணுவீங்க. அல்லது புதுசா ஏதாவது ஒரு படிப்பை படிக்கலாம்னு ஆரம்பிப்பீங்க. ஓகேங்களா? இப்படி புதியதொரு தொடக்கத்தை பிள்ளையார் சொல்லி போட்டு தொடங்கி வைக்கும் இந்த சூரியன், புதன் மற்றும் rahu. அப்போ புதுசா ஒரு சொத்து வாங்குறதுக்கு, கார் வண்டி வாகனம் வாங்குறதுக்கு, புதுசா ஒரு படிப்பை படிக்கிறதுக்கு ஒரு அச்சாணி போல ஒரு பிள்ளையார் சொல்லி போல போட்டு ஆரம்பிச்சு வச்சிரும் இந்த கிரக பலன்கள். அது நல்ல விதத்துல முடியுமா அப்படின்னு கேட்டா நிச்சயம் முடியும். காரணம் என்னன்னா, உங்களுடைய மிதுன ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் அக்டோபர் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு அதிசாரமா peyarchi அடைஞ்சு இரண்டாம் இட கடகத்துல போயிடுறாரு. அப்போ இப்போ ஆரம்பிக்கக்கூடிய, இப்போ முயற்சி எடுக்கக்கூடிய விஷயங்கள் அடுத்த அக்டோபருக்கு அப்புறம் உங்களுக்கு மாபெரும் ஒரு சக்சஸ, ஒரு லாபத்தை, அந்த காரிய வெற்றியை உங்களுக்கு கொடுக்கும். அப்போ கண்டிப்பா நீங்க களத்துல இறங்கலாம், தவறில்லை.
மேலும் இந்த ஒரு நேரத்துல சனி பகவான் வக்ரமாக இருக்கிறார். உங்களுடைய மிதுன ராசிக்கு பத்தாம் இடம் மீனத்தில் இருக்கக்கூடிய சனிவான் வக்ரகதியில் இருக்கிறார். rahu இருக்கக்கூடிய வீடான கும்பராசிக்கு அதிபதி சனி, அவர் பத்தாம் வீட்டுல வக்ரமா இருக்கிறார். ஓகேங்களா? அப்போ rahu அந்த வீட்டை கண்ட்ரோலுக்கு எடுத்துக்க முடியும், அதாவது ஒன்பதாம் வீட பாக்கியஸ்தானத்தை. அப்போ இந்த ஒரு நேரத்துல என்ன நடக்கும் அப்படின்னா, ஒரு முக்கியமான ஒரு கம்பெனில நீங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா அதோடைய ஃபுல் பவரும் உங்க கைக்கு வரும். ஒரு குடும்பத்தில் இருக்கீங்கன்னா குடும்பத்துடைய நிர்வாகம் உங்க கைக்கு வரும். புதுசா ஒரு தொழில் தொடங்கி நீங்க முதலாளி ஆகிறதுக்கு யோகம் உண்டு. முக்கியமான ஒரு பொறுப்புகளும் பதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். அது வாண்டடா உங்க கையில வந்து நிற்கும். ஸோ நிர்வாகம் பண்ணக்கூடிய அமைப்பும் தலைமை ஏற்கக்கூடிய வாய்ப்பும் கிடைக்கும். அது நீங்க வேலை பார்க்கக்கூடிய எந்த ஒரு கம்பெனியா இருக்கலாம், முக்கிய பொறுப்புல வந்து சேரும். சரிங்களா? ஸோ அவங்களே உங்களை டிபெண்ட் பண்ணி இருக்கிற மாதிரி ஒரு சூழல் உங்களுக்கு உருவாகும். ஸோ அதனால என்னங்க உங்களுக்கு நடக்கும் அப்படின்னா, உங்களுடைய வருமானம் சம்பள உயர்வு அதிகரிக்கும். சரிங்களா? அதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. அப்ப இனி வரப்போகின்ற காலகட்டங்கள் உங்களுக்கு பெரிதளவு வருமானத்தையும் ஒரு நிரந்தரமான ஒரு லாபத்தையும் கொடுக்கக்கூடிய வகையில இப்ப செய்யக்கூடிய இப்ப கிடைக்கக்கூடிய இந்த வாய்ப்பு முயற்சி உங்களுக்கு பெரிதளவு பலனை கொடுக்கும். இப்ப இந்த ketu சுக்கிரன் மூன்றாம் வீட்டுல உட்கார்ந்து இருக்கிறான்னு சொன்னேன் இல்லைங்களா? ஸோ மூன்றாம் வீடு அப்படின்றது தேவையில்லாத பயணங்களை சொல்லக்கூடியது, சிற்றின்ப அதாவது சிறுதூர பயணங்களை சொல்லக்கூடியது. அப்போ இந்த ஒரு நேரத்துல தேவையில்லாத சிறுதூர பயணங்களை குறைச்சிக்கிறது நல்லது. அதுல நேர காலத்தை செலவழிச்சிடாதீங்க, பணத்தை செலவழிச்சிடாதீங்க. அதே போல டூ வீலர் வண்டி வாகனத்துல ஆடம்பரத்துக்காக வாங்காம தேவைக்காக வண்டி வாகனம் வாங்கிக்கிறது உங்களுக்கு நல்லது. ஸோ அதுல அதிக பணத்தை போட்டு செலவழிச்சிடாதீங்க. இதுல மட்டும் நீங்க கவனத்தோடு இருங்க. மேலும் காது, மூக்கு, தொண்டை மற்றும் செவி, ஸோ இதுல ஏதாவது ஒரு உடல் ரீதியாக பிரச்சனை ஏற்படுதுன்னா உடனே பார்த்துருங்க. மற்றபடி நீங்க பயப்படாம இருக்கலாம். மேலும் இந்த ஒரு நேர காலகட்டத்துல செவ்வாய் உங்களுடைய மிதுன ராசிக்கு பதினொன்றாம் இடம் மேஷத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர், ஆறாம் வீடான விருச்சிகத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர். அவர் ஐந்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல அதிர்ஷ்ட வீதத்துல அமர்ந்திருக்கிறதுனால பணவர விஷயத்துல எந்த விதமான தடையும் இருக்காது. லாப பண விஷயத்தில் பண விஷயத்தில் நூறு சதவீதம் வெற்றியை கொடுக்கும். ஆனா அவரே ஆறுக்குரியவனாக இருக்கிறதுனால கடன் கொடுப்பது, கடன் வாங்குவது போன்றவற்றில் கொஞ்சம் சிக்கல்கள் வரலாம். ஸோ அதுல கொஞ்சம் கண்ணும் கருத்துமா இருந்துக்குங்க. மற்றபடி பயப்படாம இருக்கலாம். இந்த ஒரு மாதங்கள் நிச்சயமா அந்த புரட்டாசி மாசம் முடிவதற்குள் இந்த மிதுனராசி திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் கண்டிப்பா வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ரங்கநாத பெருமாளை. திருச்சி சென்று ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய ரங்கநாத பெருமாளை தரிசனம் செய்வது, அதுவும் வெள்ளிக்கிழமை அன்று தரிசனம் செய்வது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மை பயக்கும். அதே போல எந்த ஊர்ல இருந்தாலும் சரி, ஆதிசேஷன் மேல் படுத்த மாதிரி இருக்கக்கூடிய ரங்கநாத பெருமாளை, அதாவது நின்ற கோலத்துல இருக்கக்கூடிய பெருமாளை விட அயன சயன கோலத்துல, அதாவது படுத்திருக்கக்கூடிய பெருமாளை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வணங்குகின்ற பொழுது உங்களுக்கு மறைமுகமான வழிகளில் மட்டுமல்ல நேரடியான வழிகளிலும் சேர்த்து சில பண ஆதாயங்களும் சில உறவுகளும் சில உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும்.
தவறாம இதை நீங்க பண்ணிக்கோங்க. ஸோ நல்லது, நாம் இன்றைய மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்த நிச்சயமா உங்களுக்கு பயன்படுவதற்கு பிடிச்சிருந்த லைக் பண்ணும், நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயும். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.